அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. இன்று அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் சில தினங்களுக்கு முன்பாக நடந்த கருத்தரங்கத்தில் டிவிகே கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் லயோலா மணி அவர்கள் ஒரு விஷயத்தை கூறினார்கள். திமுக இந்த கடந்த நான்கரை ஆண்டு காலத்துல என்னென்ன நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கு, யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாவம் அவருக்கு தெரியல போல, ரொம்ப நாளா எதுவும் கோமால இருந்தாரா என்ன அப்படிங்கிறது தெரியல. இவரெல்லாம் எப்படி டிவிகேல வந்து கொள்கை பரப்பு செயலாளரா விஜய் அவர்கள் நியமிச்சாரு அப்படிங்கிறதும் ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, லயோலா மணி அவர்களே, திமுக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை பட்டியலிடுறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தினால பலதரப்பட்ட பெண்கள் வந்து பயனடைஞ்சுக்கிருக்காங்கிறது அனைவருக்குமே தெரியும். அடுத்து விடியல் பயண திட்டம். வேலைக்கு போறவங்களுக்கு தெரியும் இதோட அருமை என்ன அப்படிங்கிறத, பெண்களுக்கு அதுவும் தெரியும். நான் முதல்வன் திட்டம். இந்த திட்டம் படித்த மாணவ மாணவியர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள்ல எந்த மாதிரியான முக்கியத்துவங்களை பெற்று இந்த திட்டம் பயன்படுது அப்படிங்கிறது உங்க கட்சியில இருக்கிற மாணவ மாணவிகளை கேட்டாங்களே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் உங்க கட்சியில அதிகமா இருக்கிறாங்க. பெண்களுக்கான புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தை பயனடைந்த மாணவ மாணவிகள்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க. அது போக மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம், மாணவர்களுக்காக ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் வழங்குற திட்டமா இருக்கட்டும். இல்லம் தேடி கல்வி, இந்த திட்டம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியால அதிகப்படியா பேசப்பட்ட ஒரு அருமையான திட்டம் அப்படிங்கிறத இந்திய மாநில அனைத்து முதல்வர்களும் அறிவித்த திட்டம். முதலமைச்சர் அறிவித்ததிலேயே ஒரு முக்கியமான திட்டங்கள் வந்து காலை உணவு திட்டம். இந்த திட்டம் சிறு குழந்தைகளோட அன்பை வெளிக்காட்டுற ஒரு திட்டமாவே இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கனடா மக்க கனடாவோட பிரதமர் இந்த திட்டத்தை பாராட்டி இதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான முயற்சியை ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு ஒரு பேட்டியில கூறியிருக்கிறாரு. மதுரையில் இளைஞர்களுக்கான ஒரு மைதானம், ஜல்லிக்கட்டு மைதானம் என்ற ஒரு மைதானத்தை உருவாக்கினார். தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மைதானம் அமைத்து கொடுத்த ஒரு திட்டமாக இருக்கட்டும். அதே மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கல்லூரியிலிருந்து பள்ளி மாணவிகள் மாணவியர் வரைக்கும் அனைவரும் ஒரு இடத்தில் படித்து அந்த இடத்தை பூர்த்தி செய்து அதில் மக்கள் பயன்படக்கூடிய அளவிற்கான ஒரு நூலகத்தை அமைத்து கொடுத்த திட்டம் நூலக திட்டம். கீழடியில் அருங்காட்சியகம், தமிழர்களின் தொல்பொருள் ஆராய்ச்சிகளான கீழடியில கண்ட பொருட்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த பொருட்களை ஒரு அருங்காட்சியகமா அமைச்சு கொடுத்ததா இருக்கட்டும். சென்னையில பல்நோக்கு மருத்துவமனை, உலக வசதிகள் கொண்ட மருத்துவமனையை உருவாக்கி கொடுத்த ஆட்சியாக இருக்கட்டும். இது எல்லாமே திமுகவை தான் செய்யறோம். லயோலா மணி அவர்களே, இதை பார்க்கையில உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, இன்னமும் நான் கொஞ்சம் திட்டங்களை கூறுறேன், அதையும் பார்த்துட்டு கடுப்பாகுங்க. அம்பேத்கர் அயலக உதவி திட்டம், இந்த திட்டம் வந்து வெளிநாட்டுக்கு போக முடியுமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த இளைஞர்களுக்கு வெளிநாட்டுல போய் நீ படித்து விட்டு வா, உனக்கு வெளிநாட்டிலும் வேலை உண்டு இங்கேயும் வேலை உண்டு என்ற கூறிய ஒரு அருமையான திட்டம். இந்த திட்டத்தினால எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்க ஒரு சர்வே எடுத்து கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மிஸ்டர் லயோலா மணி அவர்களே. வடசென்னை உயர்வு பணி திட்டமாக இருக்கட்டும், இன்னுயிர் காப்பும் திட்டமாக இருக்கட்டும், இல்லம் தேடி மருத்துவம் திட்டமாக இருக்கட்டும், மரு இல்லம் தேடி மருத்துவ காப்பீட்டு திட்டமாக இருக்கட்டும், இது அனைத்து திட்டங்களுமே மக்களுக்கு பயன்படுற திட்டம் தான் அப்படின்னு நாங்க கூறல, மக்களே கூறிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. நீங்க அதையும் கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் மிஸ்டர் லயோலா மணி அவர்களே. அதுபோக அதிமுக ஆட்சியில் திமுக கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பில் போட்டது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா மதுராவயல் மேம்பால திட்டத்தை வந்து அப்படியே கைவிட்டுட்டாங்க அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். அந்த மாதிரி செயல்படலை திமுக கட்சி என்றே சொல்ல வேண்டாம். ஏன்னா அதுக்கான எடுத்துக்காட்டு தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். அதிமுக ஆட்சியில இந்த பேருந்து நிலையம் கொண்டு வந்தாலும் அதை தொய்வில்லாமல் ஆரம்பித்து மறுபடியும் அது வெற்றிகரமாக முடித்து காட்டிய ஒரு சரியான திட்டத்தை கொடுத்த ஆட்சி தான் திமுக ஆட்சி என்றே கூற வேண்டும். அடுத்த ஒரு அருமையான திட்டத்தை திருச்சியில் அறிமுகப்படுத்தினாங்க திமுக கட்சின்னு சொல்ல வேண்டும். திருச்சி விமான நிலையத்திற்கு இணையான ஒரு பேருந்து நிலையம், பஞ்சப்பூர் பேருந்து நிலையம். அதோட கட்டமைப்பை, பேருந்து நிலையத்தோட கட்டமைப்பு வந்து விமான நிலையத்திற்கு ஈக்குவலான ஒரு கட்டமைப்பு அப்படின்னு அனைத்து மக்களும் அனைத்து கட்சி அரசியல் பிரமுகர்களுமே கூறிய ஒரு அருமையான திட்டம். அதை கொண்டுகிட்டு வந்ததுமே திமுக அரசு தான் அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். சென்னையில மழைநீர் வடிகால் வாரியம் அப்படின்னு ஒண்ணு அமைத்து வெற்றியும் கண்டிருக்கு அதுல வந்து தமிழக திமுக அரசு அப்படின்னு கூற வேண்டும். அதற்கு அடுத்தபடியா அனைத்து அர்ச்சகர்களும் ஜாதி மத வேறுபாடு இன்றி யாரு வேணாலும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டுகிட்டு வந்தது திமுக அரசு தான். மூவாயிரம் கோயில்களுக்கு அதிகமான கோயில்களை புனரமைத்து குடமுழக்கு பண்ண ஒரு அரசு அப்படின்னு பார்த்தாலும் திமுக அரசு அப்படிங்கிறத பெருமையா அவங்க கட்சிக்காரங்க மார்தட்டியே சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கூறலாம். இதை தாண்டி மாவட்டந்தோறும் title park, neo title park அப்படிங்கிற ஒரு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிவிச்சு நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறது தமிழக திமுக அரசு அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். அது இல்லாம மாவட்டந்தோறும் விளையாட்டை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளூர் மைதானங்களை அமைத்து கொடுத்த அரசும் அந்த திமுக அரசு தான் அப்படிங்கிறத மிஸ்டர் லயோலாமணி உங்களுக்கு நான் ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஹஜ் பயணிகளுக்கு தங்கும் விடுதி கொடுத்த ஒரு அரசு அப்படிங்கிறது உங்களுக்கு மறுபடியும் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அரசு மாணவ விடுதிகளை சமூக நல விடுதியாக அறிவித்த திட்டமும் அருமையான திட்டம் அப்படிங்கிறத நான் மக்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாம இரண்டு லட்சம் விவசாய குடும்பத்திற்கு மின் இணைப்பு வந்து இலவசமாக வழங்கிய அரசும் திமுக அரசு தான் அப்படிங்கிறதையும் கவனத்துல கொண்டுகிட்டு வர கவனத்துல கொண்டுகிட்டு வர்றேன். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொரோனா நிதி உதவி வழங்கிய ஒரு திட்டமாக இருக்கட்டும், கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காப்பீட்டு திட்டம் கொடுத்த ஒரு திட்டமாக இருக்கட்டும், கொரோனாவால் பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு அவர்களது வங்கி கணக்கில் ஐந்து லட்சம் ரூபாய் அறிவித்து அந்த ஐந்து லட்சம் ரூபாயை அவர்களது வங்கி கணக்கில் கொடுத்த திட்டமாக இருக்கட்டும், இவை அனைத்துமே வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம் மிஸ்டர் லயோலா மனோ லயோலா மணி அவர்களே. திருப்பூர்ல நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர்ல ஏரிகளை உருவாக்குன திட்டங்கள், அந்த திட்டங்களால அந்த கிராமப்புறத்தில உள்ள மக்கள் அதிகப்படியான விவசாயங்களை மேற்கொண்டு அவர்கள் இன்று வாழ்வில் ஒரு சிறந்த விவசாயிகளாக இருக்கிறார் என்பதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த திட்டம். அதே போல கிண்டியில நாலு புள்ளி ரெண்டு மில் மில்லியன் கன அடிக்கு நான்கு குளங்களை சென்னையில உள்ள வெள்ள நீர்களை வடிக்கிறதுக்காக ஏற்படுத்தி கொடுத்த திட்டமாக இருக்கட்டும். இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து நான் அடுக்கிக் கொண்டே போய்கிட்டே இருப்பேன். ஆனா அதை கேட்கறதுக்கான நேரங்கள் உங்கள்கிட்ட இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் மிஸ்டர் லயோலா மணி அவர்களே. அதனால இந்த திட்டங்களெல்லாம் செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறது நீங்களே ம களத்துல இறங்கி ஆராய்ந்து செஞ்சிருக்காங்களா செய்யலையா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை அடுத்த வீடியோல நீங்களே கொடுக்கணும்படியும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.